கன்றுக்குட்டி போட போகுது. ஏய் கரெக்டாக காமிடா. அதுவா சூப்பரே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலங்காத்தாலே எதுக்கு கட்டுத்தரைக்கு வந்து மாடுங்கள்லாம் காமிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு ஸ்பெஷல் டே. என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடு வந்து இன்றைக்கி கன்றுக்குட்டி போட போகுது. படுத்துருக்குன்னது நம்ம ரோசி மாடு போடுதுன்னு நினச்சிடாதீங்க. இல்லை இல்லை, நம்ம வாண்டு மாடு தான் இன்றைக்கி வந்து கன்றுக்குட்டி போட போகுது. நைட்லேருந்தே வந்து கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருந்தது. நேற்று ஈவினிங் தவுண்டு குடித்ததுலேருந்தே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது. நாங்களும் வாசலில் பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டோம். அப்புறம் விடிய காலையிலையும் வந்து பார்த்தோம், ஒன்றும் கன்றுக்குட்டி போடல. ரொம்ப நேரமாக நான் இங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது படுக்கும் படுக்கும்னு படுக்கிற மாதிரியே தெரியல. ஆனால் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு. நம்ம சேனலில் வந்து ரொம்ப நாளாக வீடியோவே வந்திருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னு எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் ஒரு வீக் வந்து வீடியோ போடாமல் விட்டோம். அது அப்படியே வந்து கண்டினியூ ஆகிடுச்சு. வேலை, காட்டில் வேலை, அப்புறம் வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அப்படியே வந்து விட்டாச்சு. இனிமேல் வந்து ரெகுலராக அப்டேட் போட ட்ரை பண்ணுறேன். நீங்களும் வீடியோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து நம்ம வீடியோ ஷேர் ஆகும். ஏன்னா ரொம்ப நாளாக வீடியோ போடல இல்லையா, அதனால் ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்ட வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் வந்து ரெகுலராக வந்து வீடியோ போடுறேன். ஏன் மாடுங்கள்லாம் புது இடத்துல கட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க இடம். இங்கே எப்போவுமே மாடு கட்ட மாட்டோம். முன்னாடிலாம் சில வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்கே தான் கட்டியிருப்போம். அப்புறம் அந்த பக்கம் ரெடி ஆனவுடனே அங்கே தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் மழை பெய்யறதுனால கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருக்குது அந்த இடம்லாம். அதனால் இங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணியாச்சு. ஒரே இடத்துல கட்டியிருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா இடம், அதனால் மாற்றி கட்டியாச்சு. இது வந்து குப்பைக்கு பக்கத்துலேயே இருக்கனால சாணம் அள்ளி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், நம்ம ஷீரோ எப்படி முறைக்கிறாங்க பாருங்கள். என்னடா அது திடீர்னு ஃபோனை தூக்கிட்டு வந்துட்டான்னு பார்த்துட்ருக்கலாம். சரி வாங்க, நம்ம அந்தாண்ட போனோடனே நம்ம மாடு வந்து படுத்துருச்சு. இப்போ கன்றுக்குட்டி போட்டுருன்னு தான் நினைக்கிறேன். நாங்களும் மாற்றி மாற்றி வந்து பார்த்துட்ருக்கோம். ஆனால் கன்றுக்குட்டி போடுற மாதிரியே தெரியல. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரத்துலேயே வந்து கால் வந்துருச்சு. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தோம், ஆனால் போடுற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தா கால் வந்து வந்துருச்சு. ரெண்டு காலும். கால் வந்த கேப்லேயும் நம்ம பிள்ளைக்கு பசி போல். ஏன்னா நேற்றுலேருந்தே சரியாக தீனியெல்லாம் சாப்பிடவே இல்லை. சோளப்பயிர் போட்ட உடனே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கன்றுக்குட்டி போடுறத மறந்துட்டு. அவ்வளோ பசி போல். ஏன்னா நேற்றுமே தவிடு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் குடிச்சிது. என்ன பண்ணுறது, நமக்கு சோறு தானே முக்கியம்னு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி சாப்பிட்டுட்டு தெம்பாக போடு, நாங்களும் கொஞ்சோண்டு வந்து அள்ளி போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம ரோசி மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டுருச்சுன்னு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டுமே இருந்திருக்காது. இனிமேல் அந்த அப்டேட்டோட கண்டினியூட்டி எல்லாமே நான் வந்து போடுறேன்.
எந்த மாடு கன்றுக்குட்டி போட போகுது? எந்த மாடு காமி? அந்த மாடா?
ஏய் கரெக்டாக காமிடா. கண்ணுக்குட்டி போட போகுது. ஏய் கரெக்டாக காமிடா. அதுவா சூப்பரே.
எங்கள் அதி வந்து காலையிலே வந்து எந்த மாடு கன்றுக்குட்டி போடுதுன்னு கேட்டது கரெக்டாக காமிச்சான். எல்லோரும் ஆளாளுக்கு வந்து கேட்கவும் ஒரு ஒரு பதிலாக சொல்லிகிட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக வாயிலேருந்து வார்த்தையை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் மாடு போடு போடுன்னு நாங்களும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நேற்று நைட்லேருந்து இதே மாதிரி தான் இருக்குது. அப்புறம் கைப்புள்ள இறங்கிடுன்னு எங்கள் அப்பா வந்து ஹெல்ப் பண்ண போயிட்டார். கன்றுக்குட்டி மேபி பெருசாக இருந்திருக்கலாம், அதனால் வந்து கன்றுக்குட்டி அதால் போட முடியல. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா ஹெல்ப் பண்ண போயிட்டார். வலி வந்து ரொம்ப நேரமாக மாடு வந்து முக்கிட்டே இருக்கனால வந்து மாடும் ரொம்ப டயர்டாயிடுச்சு. இனிமேல் கன்றுக்குட்டி வெளியில் வந்தால் தான் மாடுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். எங்கள் அப்பா ஹெல்ப் பண்ண போயுமே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு கன்றுக்குட்டி போடுறதுக்கு. ஏன்னா கொஞ்சம் தலையும் எல்லாமே பெருசாக இருந்ததுனால மாடால் போட முடியல. கரெக்டாக கால் ரெண்டும் வந்துருச்சு, தலையில் மூக்கு மட்டும் தான் வந்திருக்கு, மீதி எந்த பார்ட்டுமே வரவே இல்லை. நான் வேணால் கிட்டே போய் காமிக்கிற பாருங்கள். ரெண்டு கால் வந்துருச்சு, அந்த மூக்கும் அந்த வாய் தலை மட்டும் அந்த நாக்கு மட்டும்தான் வந்திருக்கு பாருங்கள். இப்படியே இருக்கனால கன்றுக்குட்டியாலையும் மூச்சு விட முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக தான் கன்றுக்குட்டி வந்து வெளியில் எடுக்கணும். அப்பாடா தலை வந்து கடைசியாக வந்துருச்சு. தலை வந்துட்டாலே ஃபுல் பாடி ஈஸியாக வந்துடும். நல்லா பிளாக் கலர் போல் கன்றுக்குட்டி. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக கன்றுக்குட்டி வந்து பான் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கன்றுக்குட்டின்னு. என்ன ஜெண்டராக இருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ரிவீல் பண்ணுறேன். கன்றுக்குட்டி போட்டோடனே பின்னாடி அந்த பிளட் வந்திருக்கும் இல்லையா, அதை வந்து இது போய் குடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் கன்றுக்குட்டி வேறு இடம் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இதையும் பிடிச்சி விட்டாச்சு. எப்படி கன்றுக்குட்டி நக்காமல் என்ன பண்ணிகிட்டு இருக்கு பாருங்கள் இது. எப்படியோ ஃபைனலாக வந்து கன்றுக்குட்டி போட்டாச்சு. நம்மளும் நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து வீடியோ போட்டாச்சு. நானும் இன்றைக்கி போடலாம், நாளைக்கு போடலாம், நாளான்னைக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி போட்டு பல மாதமே கடந்துருச்சு. சரி இனிமேல் போடாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நம்ம வாண்டு வந்து என்ன கன்றுக்குட்டி போட்டிருக்கோம், பாய் ஆர் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு ஜெண்டரை கெஸ் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டுடலாம். நெக்ஸ்ட் நம்ம மாடுங்களோட அப்டேட் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.